அரியலூரில் நடைபெற்ற பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாமில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயின்று தேர்ச்சி பெற்று திறன் வாய்ந்தவர்களை தொழில் நிறுவனங்களில் செய்முறை பயிற்சி வழங்கி திறன்மிகு தொழிலாளர்களை உருவாக்குவதே மத்திய அரசின் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சியின் முக்கிய நோக்கமாகும். தேசிய தொழில் பழகுனர் ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகம் மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை சார்பில் அரியலூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாவட்ட அளவில் பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து அரசு மற்றும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். முகாமில் அரசு சிமெண்ட் ஆலை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், டிவிஎஸ் உள்ளிட்ட பல்வேறு தொழில் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனத்திற்கு அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு தகுதியானவர்களை தேர்வு செய்தனர். இத்திட்டத்தின் கீழ் அப்ரண்டிஸ் பயிற்சி பெறுபவர்களுக்கு மத்திய அரசின் தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்படும்.
இந்த முகாமில் பல்வேறு நிறுவனங்கள்லேருந்து தங்களுடைய காலியிடத்தை நிரப்பிக்கிறதுக்காக பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. அவங்களுடைய வேக்கன்சி பொசிஷனை பொறுத்து இந்த ஐடிஐயில் பல்வேறு தொழிற்பிரிவுகள்லேருந்து படித்து முடித்த அவங்கள ஃபில்லப் பண்ணிக்கிறதுக்காக இங்கே தேர்ந்தெடுக்க வந்திருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே இந்த பயிற்சி நிலையத்தில் பயிற்சி முடித்த பல்வேறு பிரிவுகளை சார்ந்த மாணவர்கள் ஆர்வத்துடன் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு தங்களுடைய அடுத்த கட்ட கல்வி பயணத்தை தொடர்வதற்காக இருக்காங்க.
ராம்கோ ஐடிஐயில் கோப்பா ட்ரேடு கம்ப்யூட்டர் குரூப் வந்து 2025ல் முடித்தேன். 1 இயர் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். எனக்கு ட்ரைனிங் எடுக்க முடியல. எங்கே பண்ணணும் எது பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஐடிஐயில் இப்படி அப்ரண்டிஸ்ஷிப் முகாம் போட்டிருக்கத தெரிஞ்சுது. தெரிஞ்சதுனால வந்தேன். அதில் பிரதம மந்திரி முகாம் திட்டத்தின் மூலம் எனக்கு இப்போ வேலை வாய்ப்பு டிவிஎஸ் ஷோரூமில் வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் எனக்கு வேலை கிடைச்சதுக்கு மிக்க நன்றி.
நான் போன வருஷம் இங்கே தான் படித்தேன். அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் தான் படித்தேன். எனக்கு இப்போ வந்து வேலை இல்லை. அதனால் அப்ரண்டிஸ்க்காக என்னை கூப்பிட்ருந்தாங்க. அதனால் நான் என்னது பிரதம மந்திரி தேசிய சிகிச்சைக்கு நான் வந்திருக்கேன். எனக்கு இன்னைக்கு வந்து அரசு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து எனக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அது எனக்கு கிடச்சதுன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
DD Tamil செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.